ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே நீ என்னிடம் பல முறை கண்ணை விட்டு அழுதியிருக்கின்றாய் உன் மன நான் கேட்டு அமைதியாக இருக்கிறேன் என்று அவ்வப்போது உன் மனதில் தோன்றுகிறது அதுவே உனக்கு என் மீதான நம்பிக்கையை இழக்கச் செய்கிறது பயம் கொள்ளாதே உன்னுடைய வேண்டுதலை நான் கேட்கவில்லை என்று நினைத்து கொள்ளாதே எல்லாம் தெரியும் எப்போது எதை எங்கு எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் நல்லது நடக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு கொஞ்சம் கொஞ்சம் என்று சொல்கிறீர்களே எப்போதுதான் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்று கேட்கிறாயா இதை கேள் நான் சொல்கிறேன் என்னை மறந்தாலும் உன் வேண்டுதலை நான் மறக்கவில்லை சரியான காலத்தில் எல்லாமே நிறைவேறப் போகின்றது நீ எனக்கு வைத்த வேண்டுதல் பல இருக்கின்றது அதில் முதல் வேண்டுதல் இப்போது பழிக்கப் போகிறது அவசரப்பட்டு நீ துளைத்து விடாதே பிறகு நீ தான் வருத்த அவசரப்பட்டு இதை கேட்காமல் போனால் உனக்குத்தான் நஷ்டம் பிறரை எந்த அளவுக்கு மதிக்கின்றமோ அதே அளவு நமக்கு உரிய மரியாதை பிறரிடம் இருந்து தானாகவே கிடைக்கின்றது நல்லவர்கள் தம்மை உலகிற்கு ஏற்றபடி மாற்றிக் கொள்கின்றார்கள் இந்த உலகத்தை மாற்ற நினைத்து தன்னுடைய மன நிம்மதி இழக்கின்றார்கள் உபயோகமற்ற எண்ணங்களை அகற்றி நாம் நினைப்பது நடக்கும் என்ற உறுதியான எண்ணத்தை மனதில் நிரப்பினால் நமக்கு நிச்சயம் மகிழ்ச்சி கிடைக்கும் நினைப்பதை என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள் என்னிடம் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள் மகிழ்ச்சி தானாகவே உருவாகும் தானாக வந்து சேரும் இறைவனானவன் யாரையும் வீணாக படைக்கவில்லை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் வைத்து படுத்திருக்கின்றார் உணர்ந்தவர் வாழ்வில் பிரகாசமாக இருக்கிறார் உணராதவரோ வாழ்க்கையை வீணெடுத்து விடுகின்றனர் நீங்கள் வெற்றியாளராக விரும்பினால் யாரும் உங்களை நம்பாத தருணத்தில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் வாழ்க்கை முழுவதும் நிம்மதியை தேடி அலைவதிலேயே நிம்மதியை இழக்கின்றான் மனிதன் அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் உடல் நோய் வந்தால் மருந்தால் குணப்படுத்தி விடலாம் மனநோய் வர அனுமதிக்கவே கூடாது அது மிகவுமே கொடூரமானது கவலை துன்பம் வெறுப்பால் மனம் வாடா வழிவிட்டால் வாழ்க்கையை வீணாகிவிடும் சோகங்களுக்கு சோக சூழல்களுக்கு தரப்படும் பெரும் மகிழ்ச்சியும் முக்கியத்துவமும் மகிழ்ச்சியான சூழலுக்கும் தரப்படுவது இல்லை இரண்டுமே நிலை இல்லாதது என்பதை மட்டும் நினைவில் நிறுத்திக்கொள் தேவைக்காக பொய்யாக பழகும் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம் மெய்யான உண்மையான மனிதர்களும் இதற்காகத்தான் தன்னிற்கு செய்கிறார்கள் நாம் தான் அவர்களை அறிந்து கொண்டு விளக்கி வைக்க வேண்டும் சில துன்பங்களை வெளியே சொல்லாதே ஒரு கட்டத்தில் நீங்கள் அதிலிருந்து மீண்டு விடுவீர்கள் ஆனால் அவள் நினைவு படுத்திக் கொண்டே இருப்பார்கள் அமைதி பொறுமையுடன் எல்லாவற்றையுமே கடக்க வேண்டும் அவர்கள் உன்னை விட்டு விலகாத வரை நீ அவர்களை விட்டு விலகிவிடு அதுதான் உனக்கும் நல்லது உன்னுடைய வேண்டுதலுக்கும் நல்லது உன்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லது நீ எனக்கு வைத்த ஒருபோதும் யாரிடமும் உன்னை பற்றி நீ விளக்கம் கேட்காதே ஏனென்றால் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதும் கிடையாது அன்பு மகனே நீ என்று என்னை தேடி என் அருகில் வந்தாயோ அன்றி நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் உன்னுடைய பல வேண்டுதல்களில் ஒரு வேண்டுதலை இன்னும் சற்று நாளாக்கலில் உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன் அந்த முதல் வேண்டுதல் பழித்த போகின்றது நிச்சயம் நடக்கும் அவசரப்படாமல் பொறுமையாக இரு நஷ்டம் ஏற்படாத வண்ணம் நான் அதை பார்த்து சரி செய்து உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன் எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்கொண்டே இரு வருத்தத்தை விட்டு பொறுமையாக இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன் நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே கலைத்து விடுவேன் எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கையை நோக்கி போய்கொண்டே இரு நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் மனிதர்களும் வரலாம் எதை கண்டும் அஞ்சாதே தைரியமாக உன் இலக்கையை நோக்கி போய்கொண்டே இரு நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் இதோ வந்துவிட்டது உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் உனக்கு வெற்றி நிச்சயம் ஆத்மாத்மாக என்னுடன் இணைந்துள்ளவர்களின் மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் நானே வழிகாட்டுவேன் உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைகளுக்காக அனுபவித்துக் கொண்டுத்தான் இருக்கிறேன் மனதை அமைதியாக வைத்துக்கொள் எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும் நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது உன் உழைப்பு அன்பு மதிப்பு தெரியாத பனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு தவிக்கிறாய் கவலை வேண்டாம் அங்கும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் நீ உன்னுடைய கடமையை செய் உன் உள்ளத்தில் எப்போது குழப்பம் நான் உள்ளிருக்கிறேன் என்பதை நினை உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகிறது சந்தோஷமாக இருப்பாய் இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் உன் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் விரைவில் கனவாய் போய் அதுவே மறைந்து போகும் ஆனால் உன்னுடைய ஆசைகள் அதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று நான் சொன்னவை கனவாய் போகாது நீ கேட்டதை விட பல மடங்காக உனக்கு நிறைவேற்ற போகிறேன் இனிதான் உனக்கான வாழ்க்கையை வழங்கப் போகிறேன் உன் அன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உனக்காக உருவாக்கிவிட்டேன் விரைவில் அது உன் கரங்களில் தவளும் இது உன் பாபாவின் சத்திய வாக்கு நானே கதி என்று இருக்கும் முன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன் உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கிறேன் இன்னும் சிறிது காலத்தில் உனக்கு நான் குறித்துள்ள நாளில் உன் கையில் அது வந்து சேரும் அது வரையிலும் சற்று பொறுமையாக இரு என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக்கொண்டே இரு கவலைப்படாதே நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன் இது தெரியாமல் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் நீ இந்த காலமாக ஏங்கி வேண்டி நின்றது கிடைக்கப் போகிறது என்னை நம்பினார் என்றும் கெடுவதே கிடையாது வசவுப்பாடுவோரையும் தூற்றுவோரையும் இயேசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல் நானும் என் சொற்களும் என்றும் உனக்கு இருப்போம் நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவிக்கிறாய் எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் நழுவி பிறரின் வசமாயின எதையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை கைவிட்டன இப்போது நிராயுத நீ இருக்கிறாய் இதுதான் உணர்ந்த நிலை எப்படி ஜெயிப்பாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம் ஆனாலும் நீ பயப்படாதே உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஒன்று இழந்து இருப்பாய் ஒன்று இழந்தால்தான் இன்னொரு விஷயம் கிடைக்கும் இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பதோ சாத்தியமன்று அதே போலதான் வாழ்க்கையில் இழந்தவை என ஒன்று இருந்தால் பெறுபவை என ஒரு காலமும் வரும் அதற்கு பொறுமையாக காத்திருக்க வேண்டும் அப்போது உன் மனம் எதையும் ஏற்கும் பக்குவத்திற்கு வந்துவிடும் கிடைப்பது அதிசயம் அல்ல அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் இன்று உனக்கு நீ வாழ்வில் வெற்றி பெற எண்ணம் இடேற சுபிச்சம் பெற ஒரு சிறு ஆலோசனை கூறப்போகிறேன் உன் பூஜையாரது எனது சித்திரத்தையும் சிலை ரூபத்தையும் வைத்து வழிபடுகிறாய் நான் முன்பே கூறியிருக்கிறேன் ஒவ்வொரு சித்திரத்திலும் சிலையிலும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன் அதனால் தினமும் வழிபடு அதிலும் நறுமணம் செய் தவறாமல் விளக்கேற்று ஆம் விளக்கேறிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும் என் கதைகளில் கேட்டிருப்பாய் நான் தினமும் என்னை கடைக்காரர்களிடம் என்னை பிச்சை எடுத்து துவாரகமாயில் விளக்கேரித்தேன் ஒரு நாள் கடைக்காரர்கள் என்னை ஏமாற்ற நினைத்து என்ன இல்லை என்றார்கள் ஆனால் நான் அப்போது தண்ணீரில் விளக்கேரித்தேன் அந்த அளவுக்கு விளக்கெரித்தல் மிக முக்கியமானது அந்த எண்ணெய் தன்னையே எரித்துக் கொண்டு ஒளி தருவது போல உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் என்னும் ஒளி தரவே விளக்கேற்ற கேட்கிறேன் படியுங்கள் பார்ப்போம் என்னை திருத்தி என்று பொருள் வரும் ஆம் உன் கர்மாவை எரித்து ஆன்மாவை தூய்மையாக்கி வாழ்வில் சந்தோஷம் என்னும் ஒளியை உனக்கு கொடுக்க போகிறேன் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விட்டேன் இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப்போகிறது நீ நம்பிக்கையோடு முயற்சி செய் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பசி என்றோம் வயிறார வைத்தாய் வாழ்வென்றோம் வளம் பெற செய்தாய் இல்லறம் என்றோம் நல்லறம் தந்தாய் மக்கள் செல்வம் என்றோம் பெரும் செல்வம் தந்தாய் பிணி என்றோம் மருந்தாகி நின்றாய் மனக்குறை என்றோம் திருநகை காட்டி நின்றாய் நீ எம் தாயாக தந்தையாக சகோதரனாக உயிர்காக்கும் தோழனாக உற்ற துணையாக அனைத்தும் நீயே சாயி ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன் விரைவில் உன் எண்ணம் அனைத்தும் பூர்த்தியாகும் தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் உன்னை என் உயிராய் காப்பேன் நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விடுவேன் உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டு இருக்கிறேன் இன்னும் சிறிது காலத்தில் உன் கையில் வந்து சேரும் அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு தினமும் நீ செலவழிக்கும் நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் எனக்காக ஒதுக்கிப்பார் உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் அனைத்தையும் நீயே உணர்வாய் உனக்காக நான் வேலை செய்வதை நீ நேராக காணலாம் நீங்கள் எதையும் எதிர்கொள்பவர்கள் என தெரிந்தால் அடுத்தவர்களின் கோபமும் கேலியும் கிண்டலும் உங்களிடம் பலனற்று போய்விடும் எனவே பதிலுக்கு பதில் கொடுக்காமல் மௌனமாக இருப்பதே பலம் என தெரியப்படுத்து நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் நிற்பேன் உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உனக்காக உருவாக்கிவிட்டேன் விரைவில் உன் கரங்களில் தவளும் உன் பாபாவின் சத்திய வாக்கு இது அன்புடனும் பக்தியுடனும் யார் ஒருவர் எனக்கு ஒரு இலை மலர் பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான அன்பு காணிக்கையை ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படும் கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே எதுவும் நிரந்தரமல்ல உன் எதிர்காலம் நல்லவிதமாக மாறவுள்ளது அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன் மனநிறைவோடு இரு போனது போகட்டும் அதை பற்றி கவலைப்படாதே அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு உச்சத்தை தூரம் வெகு தொலைவில் இல்லை நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான்தான் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும் நீ அதை பற்றி கவலைப்படாமல் என் என் பூஜையிலும் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து உன்னை சாவின் வெளியில் எடுப்பேன் என்பதை என்றும் மறவாதே தேவையில்லாமல் வருத்தி கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் உனது எண்ணங்கள் அனைத்தும் எல்லாம் தவறாக நடக்கிறதே என்ன செய்வது என்று நினைக்காதே நான் இருக்கிறேன் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாமல் பொறுமையாக இரு உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள் அவர்கள் முன் நீ வளர்ச்சியடைந்து வெற்றி அடையப் போகிறாய் கவலைப்படாமல் இருக்கிறேன் கோபம் வேண்டாம் உனக்கு நான் கொள்கிறேன் என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது கலங்காதே அனைத்தும் பொடி பொடியாக போகிறது தெளிவாகும் இழந்ததை மீண்டும் தரப்போகிறாய் என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன் உனது வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் எதற்கும் பயப்படாதே என்று என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் என்று வரை பாதுகாத்துத்தான் வருகிறேன் சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகிறாய் ஒன்றை நன்றாக புரிந்து அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா உன் தரத்துக்கு வர முடியாத போது இருப்பது உன்னிடம் போன்று அவர்களிடம் இல்லாத போது உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி பேசுவார்கள் இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள் என் வார்த்தை மீது நம்பிக்கை வை நீ என் உயிரான குழந்தை நீதான் எனக்கு உலகம் உன்னை முத முதுகில் குத்துபவர்கள் கண்டு வேதனை கொள்ளாதே போர்க்களத்தில் புற முதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை ஒரே முகம்தான் அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன் உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும் உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசிர்வதி உணர்வை ஏற்படுத்தும் அதுதான் நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு உன்னை என் உயிராய் காப்பேன் வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உன்னை எப்போதும் நான் காத்து அருள்வேன் உன்னை தாமரை மலர் போல் எப்போதும் மலர்ந்து உள்ளது போல் உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்கு அளிப்பேன் நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது நிச்சயம் கூடிய விரைவில் உன் கையில் இருக்கும் நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் பார்க்கும்படி உனக்கு செய்வேன் அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி செய்வேன் உன் மனதால் என்றும் எல்லாருக்கும் நல்லது நினை

சுவாசித்தால் உன் நோயும் நீங்கிவிடும் துவாரகமாயின் மற்றும் என் சமாதியின் பெருமைகளை நீ உணர்ந்து பார்க்க முடியும் உன்னுடைய வாழ்க்கையே என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக நான் இருப்பேன் என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள் வியாழனன்று தரப்படும் என்னுடைய பிரசாதத்தை பணியுடன் ஏற்றுக்கொண்டால் அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும் என்னையே நினைத்து கொண்டு இருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்து கொள்வார்கள் என்னையே நீ வேண்டிக்கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகோளின் போதும் நான் வந்து உனக்கு வழிகாட்டுவேன் என்னை தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைத்து மதத்தினரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன் என்னை ஊதுபத்தி புகையில் இருந்து வெளி வருவதாக கருதி பார்த்தாயானால் அந்த இடத்தில் வரும் புகையிலும் என்னை நினைக்க வைப்பேன் சாயியாளத்தில் நான் உதவி கொண்டு இருப்பவனை போல இருப்பதாக உணர்ந்தால் உன்னுடைய நிறுத்துவேன் குன்றுகளும் மலைகளும் நடுவே இருந்த போதிலும் சாய்நாதரின் பார்வையில் இருந்து எதையும் மறைக்க முடியாது பரம ரகசியமாக நாம் கருதும் விஷயமும் அவர் முன்னே திறந்து கிடைக்கிறது எப்போதோ வாழ்ந்த மகான் அல்ல அவர் தன்னை தவிர வேறு எதிலும் நாட்டம் இல்லாமல் தன்னிடம் மட்டுமே பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களுடன் எப்போதும் இருக்கின்ற தெய்வம் அவர் நீ தேடி சென்ற காலம் விலகி உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கிறாய் அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன் நம்பிக்கையுடன் காத்திரு எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் சாயப்பா நான் உன் கூடவே இருப்பேன் எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியுமான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதா இருக்கிறது என்று அழாதே வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாய்தான் எல்லோரும் இருக்கிறார்கள் எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை வெறுத்து நீ இருக்கிறாய் நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும் நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன் உரிமையுடன் அப்பா என சொல்லி என் மீது உந்தன் அனைத்து பாரத்தையும் போடு நான் உனக்காக எதையும் தாங்கி வாழ்வேன் நீ அனுபவித்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது எப்படி சரியாக போகிறது என்றும் அழைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகும் கவலை கொள்ளாது இந்நிலை கூடிய விரைவில் மாறும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை வாழ்க்கையில்லை எப்படித்தான் வாழ வேண்டும் என்பது வாழ்வதற்கு பெயர் வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயன் இல்லாதவற்றை பேசி பொழுதை வீணாக்காதே பயனுள்ளதை பேசு அல்லது மௌனமாக இருக்க பழகு வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளை நீ சகித்து கொள்ளத்தான் வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களை பற்றி வீணாக பேசி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்க கூடாது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருப்பேன் மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொள் திடமான உள்ளமும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் நீ உன் லட்சியத்தை அடைவாய் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணை இருப்பேன் யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை யாரும் உன் வழிகளை பார்ப்பதில்லை ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டுமே பார்ப்பேன் மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான் தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள் வீசி விடுவார்கள் அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ என்னும் என்னுடைய கரம் உன்னை நோக்கி வரும் அதை பத்திரமாக பிடித்துக்கொள் நான் உன்னை கரை சேர்க்கிறேன் எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்பிக்கை பொறுமை இவற்றை மட்டும் வைத்துக் கொண்டு முன்னேறி செல் நான் உன்னுடன் இருக்கிறேன் எல்லாம் நல்லதே நட தடைகள் நீங்கும் நினைத்த காரியங்கள் நடக்கும் சாயப்பா உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் இவ்வுலகில் எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்றுக்கொண்டே கொண்டே இருக்க எவராலும் முடியாது எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு அதை எப்படி அவர்கள் மனவலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது எனவே உன்னை ஆக்கிரமித்து உள்ள சோர்வு கவலை விரக்திகளை தூக்கி ஏறி அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் செய்ய முடியும் நேரம் பொன் போன்றது அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது சில விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது உன்னை சுற்றியுள்ள சிலர் பிரச்சனை குறித்து அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள் ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாய் அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நான் முயற்சி செய்து கொண்டுத்தான் இருக்கிறேன் ஆனால் நீயோ அதை எல்லாம் விட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய் முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும் உன்னை சொல்லி குற்றமில்லை இது காலத்தின் கட்டாயம் நீ இந்த நிலைமையை அனுபவித்து போராடி கொண்டு இருக்கிறேன் நீ இப்பொழுது அனுபவிக்கும் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியையே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தொற்றுவிட்டோம் என்று நீயே உன்னை முடிவு செய்து கொள்ளாதே இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது இல்லை இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை விரக்தியை தூக்கி ஏறி அதுதான் உனக்கு முதல் எதிரி என் நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன் இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் இறைவன் நேரில் தெரிவதில்லை ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் நம் கூடவே இருந்து நம்மை காத்தருள்வாள் உன் வாழ்க்கை மாறுவதை கவனி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய் நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய் நல்லதே நடக்கும் உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும் பொறுமை நம்பிக்கை உன் உன் உள்ளத்தில் இருந்தால் உலகமே உனது உனது கனவு விரைவில் எண்ணங்கள் நிறைவேறும் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் எடுத்தாலும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய் எதற்கெடுத்தாலும் பயம் இது இப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் அது உன்னை தடுமாற வைக்கிறது பின்னே எடுக்கும் அடி தவறு இல்லை ஆனால் அது விவேகம் மிக்க பின்னளிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கிறது என்று ஆனால் நீயோ உன்னால் தயங்கி இது வராது என்று பின்னே செல்கிறாய் அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று தோன்றும் ஏன் சாதிக்கும் என்ற எண்ணத்தை உனக்கு உள்ளே ஒளி மறைத்து வைத்திருக்கிறாய் ஒளியை வெளிக்கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது அது உள்ளே எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புக்சல் தான் உனக்கு மன அழுத்தத்தை தருகிறது உன் ஒளி என்பது பேரழியா வெளியில் சுடராக இருக்க வேண்டும் அதை உனக்கு நான் உன் சாய்தேவா செய்வேன் அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றுவேன் மனவேதனை அடையாதே நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை உன் தலையில் மகுடத்தை சூடுவேன் இது என் சத்திய வாக்கு உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதனால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கிறேன் என்று நினைக்கிறாய் உன் அழுகை பார்த்துவிட்டு எப்படி நான் ஒன்று தொடர்கிறது என்று வருந்தாதே வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் பெறப்படுகிறது பயம் வேண்டாம் என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது ஏனென்றால் உன்னுடன் இருப்பது உன் சாய்தேவா நம்பிக்கையுடன் இரு எல்லாம் நல்லதே நடக்கும் சாயிருக்க பயமேன் ஓம் சாய்ராம்